இரண்டாம் ஆண்டு விழா மற்றும் அவர்களை அனைவரையும் வருக வருகென்று வரவேற்கிறேன். கடல் துளிகள் மாத இதழ் 11ஆம் ஆண்டு விழா, புரசை எக்ஸ்பிரஸ் வார இதழ் 8ஆம் ஆண்டு விழா மற்றும் காவலர் பார்வை மாத இருமொழி இதழ். ஸ்ரீ கலைவாணி நாட்டியாலயா சூரம்பேட்டை கொளத்தூர் நிவேதிதா அவர்களை வரவேற்கிறோம்.
ஸ்ரீ குருபியோ நம. இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் ஸ்ரீ கலைவாணி நாட்டியாலயாவின் சார்பில் மற்றும் விண் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பிலும் வருக வருக என்று வரவேற்று நிகழ்ச்சியினை புஷ்பாஞ்சலி எனும் பாடலை கொண்டு துவங்க இருக்கின்றோம். நாம் துவங்க இருக்கும் இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நிறைவேற வேண்டும் என்று முதல் முதல் கடவுளான விநாயகர் பெருமானை துதித்து நடனமாடும் இப்பாடலானது கம்பீர நாட்டிய ராகத்திலும் ஆதி தாளத்திலும் அமைந்துள்ளது. இந்த பாடலை ஆடவிருக்கிறார்கள் எங்கள் மாணவி ரோஷ்மிதா, ஹேமாஸ்ரீ, நக்ஷத்ரா, சஞ்சனா மற்றும்.